தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இப்போ நான் மக்காச்சோள காட்டுக்காக வந்திருக்கேன். இப்போ என்ன இப்போ ப்ராப்ளம் நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கும்போது, இந்த மக்காச்சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான ஒரு இது, அதாவது பாஸ்பரஸ்ன்னு சொல்லக்கூடிய அஹ், சத்து பற்றாக்குறை இதில் அதிகமாகவே இருக்குது. அந்த சத்து பற்றாக்குறையினால் இதனால் என்ன மாதிரி நீங்கள் மக்காச்சோளத்தில் நீங்கள் வந்து பா பாதிப்பை பா பார்ப்பீங்க அப்படின்னா, இந்த மக்காச்சோளத்தில் மெயினாக வந்து இந்த மாதிரி கருதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். மக்காச்சோளத்தில் இந்த மாதிரி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு. அந்த பாஸ்பரஸோட சத்து பற்றாக்குறை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க ஃபீல்டில். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் வந்து உங்களுக்கு டெஃபிஷியன்சி இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? கீழே அப்படி கம்மி. இந்த மாதிரி உங்களுக்கு மெயினாக வந்து இந்த இலையில இந்த மாதிரி ஒரு ரோஸ் கலரில் ஒரு டெஃபிஷியன்சி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பாஸ்பரஸோட டெஃபிஷியன்சி வந்து நிறையா இருக்கும். இந்த பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சியை நீங்கள் வந்து மெயினாக வந்து அஹ், கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து பா இது ரெக்டிஃபை பண்ணலாம். அஹ் இந்த பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி நீங்கள் எப்படி வந்து ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, அதாவது உயிரியல் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சாலிபிளைசிங் பாக்டீரியா, அதாவது வந்து பாஸ்பரஸை கரைக்கக்கூடிய பாக்டீரியா உரங்கள், உ- உயிரி உரங்கள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய டிஏபின்னு சொல்லக்கூடிய கருப்பு டிஏபி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எடுத்துக்கும். ரொம்ப நன்றி.